ஹாய் வணக்கம். லேனே Vijay dairy ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா மூணு அட்டகாசமான ஒரு சூப்பரான அழகான மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா கேரளாவுக்கு விற்பனையாக இருக்குது. கேரளாவில் எங்கே விற்பனையாக இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா திருவனந்தபுரத்துக்கு தான் விற்பனையாக இருக்குங்க. வாங்க ஒவ்வொரு மாடோட டீட்டெயிலும் வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம பண்ணை எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கத்தில் தான் நம்ம பண்ணை அமைஞ்சிருக்கு. பெரும்பாலும் நம்ம பண்ணையிலேருந்து கேரளா, அப்புறம் தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, அப்புறம் பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி, விருதுநகர் போன்ற மாவட்டங்களுக்கு மட்டும்தான் பெரும்பாலும் மாடுகள் கொடுக்குறோம். வெளி லைனுக்கு எதுக்காக கொடுக்க முடியாதுன்னா முதல்ல வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டு. அந்த டிரான்ஸ்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து போக்கு வண்டியில் அந்த மாதிரி பாதி டிரான்ஸ்போர்ட்டில் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். ஏதாச்சும் ஜாயிண்ட் வாடகையில் கூட அழகாக பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த நேரத்தில் நீங்கள் வந்து மாடுகள் யாரும் பார்க்க வர மாட்டேங்கிங்க. அவ்வளோ பேருமே ஃபோனில் வீடியோ எடுத்து போட்டு அப்புறம் ரேட்டு பேசுங்கன்னு சொல்கிறீங்க. ஏதேனும் சின்ன தவறுகள் நடந்தாலோ, ஏன்னா டிரான்ஸ்போர்ட்டில் வந்து நம்ம ஃபோட்டோ மூலம் வீடியோ எடுத்து அனுப்பி அவங்க டிரான்ஸ்போர்ட் கொண்டு வரவங்க சின்ன பிரச்சனை மாட்டில் ஏதாச்சும் கீழே விழ வச்சோ அல்லது ஏதாச்சும் ஒரு பிரச்சனை பண்ணிட்டாங்கன்னா வந்து முழு பொறுப்பே நம்மளை ஏற்றுக்கிட்ட சொல்கிற மாதிரி இருக்குது. பெரும்பாலுமே டிரான்ஸ்போர்ட் வந்து நம்ம வந்து போக்குவண்டியில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க மாடு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்க தான் நம்மக்கிட்ட ஓட்டுறதுக்கு வருவாங்க. அதனால் நீங்கள் வந்து நேரில் அவங்க கூட வந்துட்டிங்கன்னா மட்டும்தான் பிரச்சனைகள் இல்லை, சரியா? அதனால தான் நம்ம சொல்லிக்கிறோம். அதனால தான் வெளியூருக்கு நம்மளால் கொடுக்க முடியலங்கக்கூடிய விஷயத்த நம்ம சொல்கிறோம். நேரில் வாங்க, கண்டிப்பாக தரலாம். ஃபஸ்ட்டு காட்டின ரெண்டு மாடுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது ஈத்து மாடுகள், சூப்பர் மாடுக. வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஃபஸ்ட்டு காட்டின மாடு வந்து ஒரு பதினஞ்சுக்கு மேலே பால் வர எதிர்பார்க்கலாம். ரெண்டாவது காட்டுற இப்போ உங்கள் பாட்டக்கூடிய காட்டக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு பதினாலு பதினஞ்சு தாராளமாக கறக்கக்கூடிய ஒரு ரெண்டாயிரத்து மாடுங்க, சரிங்களா? எல்லா மாடுகளுமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா உன்னிக்கான இன்ஜெக்ஷன் எல்லாமே பண்ணியிருப்போம். அது மாதிரி பார்த்திங்கன்னா நோய் தாக்கங்கள் எதுவும் இருக்குதாங்கிறத நம்ம டாக்டர் வச்சு செக் பண்ணிட்டு தான் கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் நின்று பார்த்தே மாடுகள் எடுத்து கொண்டு போகலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா காம்புகள் எல்லாமே வந்து இடைவெளிகள் நல்லா இருக்கக்கூடிய மாடுகள் மட்டும்தான் கொடுப்போம். மாடுகளுக்கு நோய் இல்லைங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் வந்து இன்னொரு முறையில் கண்டுபிடிக்கலாம். என்னங்கிறது, மாடுகள் வந்து நல்லா அசை போட்டாலே வந்து பார்த்திங்கன்னா மாடுகளில் எந்த ஒரு நோயும் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. மாடுகள் நல்லா அசை போடுறத பார்த்து எடுத்தீங்கனாலே மாடுகளில் நீங்கள் தோக்க மாட்டீங்க. நம்ம கொடுக்கக்கூடிய மாடுகள் ஒவ்வொரு மாடுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல முறையில் நல்ல ஃபுட்டு மூலமாக வளர்ந்த மாடுகள் மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். எல்லா பக்கத்துக்கும் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் எல்லாமே கொடுத்து அழகாக நீட்டாக அழகாக ஏற்றி கொடுத்துட்றோம். அது மூலமாக வந்து கஸ்டமருக்கு நல்ல சாட்டிஸ்ஃபைடு இருக்குது. நீங்கள் மாடு நம்மகிட்ட வாங்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து எடுத்துக்கோங்க. பெரும்பாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் நேரில் வந்து பாருங்கள். பார்த்து அந்த மாடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நேரில் வந்து பேசி எடுத்துக்கலாம். அது மாதிரி பார்த்திங்கன்னா வெளி நபர்கள் யாராக இருந்தீங்கன்னா எத்தனை மாடு இருக்குன்னு கேட்டுட்டு நேரில் வந்து பார்த்து எடுங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் செலவுகள் தான் ஆகும். பட் நீங்கள் நல்ல மாடாக நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். கடந்த வாரம் போட்ட இந்த தலையத்து கிடேரி இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பல்லு தான். கிட்டத்தட்ட நம்மகிட்ட வந்து பால் வந்து அளவு வந்து எவ்வளோ வந்துச்சுன்னு பார்த்திங்கன்னா காலையில் ஒரு ஒம்பது எட்டு அந்த மாதிரி வந்துச்சு. சாயங்காலத்துக்கும் ஒரு எட்டு ஏழு அந்த மாதிரி கறவைக்கு தப்பு இல்லாமல் வந்துச்சு. பல் வந்து ரெண்டே பல் தான் போட்டிருந்துச்சு. கறவை திறன் நல்லா உள்ளே இருக்கக்கூடிய மாடு தான். உங்களுக்கு வந்து கெட்டில் இருக்கிறதால, கெட்டிலனா தொழு உள்ளே இருக்கிறதால மாட்டை பொறுத்தவரையில் அந்த பெருங்கூட்டு வர்க்கமும் தெரியாது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மடி அம்சமும் தெரியாது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியில் அவுத்து பிடிச்சிருந்தா தான் தெரிஞ்சிருக்கும். நல்ல காம்பு நீளங்களும் இடைவெளிகளும் சூப்பராக இருந்துச்சு. எல்லா விதமான தட்பவெப்பநிலையும் தாங்கக்கூடிய ப்ரீடு எல்லாமே நம்ம ப கொடுக்கக்கூடிய ப்ரீடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல முக அழகோட ஓவியமாக இருக்கும். மாட்டை பொறுத்தவரையில் சின்ன குறைகள் கூட நீங்கள் சொல்கிற அளவுக்கு இருக்காது. உங்கள் வீட்டு தேவைக்காக இருந்தாலும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நல்லா அழகான முக லட்சணத்தோட வீட்டில் கட்டினீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து ஒரு லட்சுமி கடாட்சமாக இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான மாடை தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளோட வீடியோஸ் நீங்கள் பார்க்கும்போது ஒவ்வொரு வீடியோஸ்லாம் உங்களுக்குமே தெரிஞ்சிருக்கும் நம்ம எந்த அளவுக்கு ப்ரீடு எடுக்கிறோம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்குட்டியாக இருந்தாலும் நம்ம எந்த அளவுக்கு எடுத்து வளர்க்க கொடுக்குறோம். இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பார்த்து பார்த்து பண்ணுறதால நீங்கள் சூப்பர் மாடாக செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மாடுகள் தேவைன்னா நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. சரியா?